ஏ சன்ஃபா, போர் அடிக்குது, நம்ம என்னப்பா பண்ணலாம்? பாரேன், இவ்வளோ போர் அடிக்குது. ஸ்கூலெல்லாம் லீவ் வேற விட்டுட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது? ஆமாம் ஆயிஷா, எனக்கும் தான்ப்பா ரொம்ப போர் அடிக்குது. நம்ம ஏதோ ப்ளே பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? யோசிக்கலாம். நம்ம நம்ம பாரு, ஸ்கூலும் இல்லாமல் செம்ம போர் அடிக்குது. ஆமாம் சன்ஃபா, பாரேன் இப்படி போர் அடிக்குது நமக்கு. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், நம்ம என்ன விளாட்டு விளாடுறது? ஐ, அங்கே பாரேன், ஒரு அக்கா பாரு, ஃபேனில் வந்து இந்த இது வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது சுற்றுது பாரேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. நடுவில் பட்டர்ஃப்ளை இருக்கு பாரு, பட்டர்ஃப்ளை கலர் பாரேன். ஏ சூப்பராக இருக்குதுப்பா. ஏ நம்ம அதை வாங்கிக்கலாமா? அங்கே பாரேன், அது காற்று பட்டா அப்படியே சுற்றுது பாரு. வாவ், எனக்கு இந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐ, அங்கே பாரேன், நான் போய் வாங்கிட்டு வரப்போ. அக்கா, எங்களுக்கு இது தாங்கக்கா. சரிப்பா, இங்க வச்சுக்கோ. ம். ஏய் இங்கே பாரு சன்ஃபா, எவ்வளோ கலர் கலராக இருக்குன்னு. ஐ, நல்லா இருக்குதுல்ல ஆயிஷா? ஆமாம் சன்ஃபா, அங்கே பாரேன், காற்று இல்லாமல் இருந்தால் அமைதியாயிருது, காற்றை வச்ச உடனே அது ஃபேன் மாதிரி சுற்றுது பாத்தியா? ஏ ஆமாப்பா, எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, கலர்ஃபுல்லாக இருக்கு. இங்கே பாரு, காற்றுக்கிட்ட வச்சா சுற்றுது, காற்றுக்கிட்ட இருந்து நம்ம எடுத்துட்டா சுற்றுறது ஸ்லோவாயிருது. இதே நம்ம காற்றுக்கிட்ட அதிக ஸ்பீடில் நம்ம வச்சுட்டா அது அதிகமாக சுற்றுது பாரேன். ஏ ஆமாம் ஆயிஷா, ஏ நம்ம இது வாங்கிக்கலாமா? நான் வாங்கிக்க போகிறேன், நீ என்ன பண்ணுற? ஏய் உனக்கு தெரியாதா, இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எப்படி இது ஒன்று பத்தும்? நான் வேணால் வாங்கிக்கிறேன் போ. ஏய் அப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கும் பிடிச்சிருக்குதல்ல, எனக்கும் இது வேணும்ல. நான் தரமாட்டேன், நான் வேணா வாங்கிக்கிறேன் போ சன்ஃபா. ஏய் ஆயிஷா தாடி, நானும் வச்சுக்கிறேன், எனக்கு வேணும். ஏய் என்ன சன்ஃபா, இது நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்த்தது இது, அதனால இது என்னோட பொருள், நான் தான் வாங்கிக்க போகிறேன், உனக்கெல்லாம் தர மாட்டேன் போப்பா. அப்படி ஏய் ஆயிஷா, என்ன ஆயிஷா, குடு ஆயிஷா. நம்ம தானே ஆயிஷா நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்க போகிறோம். நம்ம இது ஒன்றே வச்சு வேணால் நம்ம விளாடலாம். தாப்பா ஆயிஷா. ஏய் தரையா இல்லையா? இல்லைன்னா நான் உன் கூட பேச மாட்டேப்பா, சரியா? நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம் விளாட்றக்கு. இல்லாட்டி என் கூட பேசணும். நான் நான் உன் கூட பேச மாட்டேன் போ. ஏய் சன்ஃபா திரும்பு, நம்ம விளாடலாம் இரு. ஏய் இந்தாப்பா. ஏய் திரும்புப்பா, நான் தான் சொல்கிறேன்ல திரும்பு திரும்புன்னு சொல்லி. திரும்புறியா இல்லையா? நீ திரும்பு, நம்ம வேணா விளாண்டுக்கலாம், சரி வா, சரியா? இதுக்கெல்லாமா நீ கோச்சுக்குவ? இதுக்கெல்லாம் நீ கோச்சிக்கவே கூடாது. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக விளாடணும், சரியா? ம் சரி, இப்போ என்ன உனக்கு இந்த காத்தாடி வேணுமா? இந்தா வச்சுக்கோ. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுலையே வச்சு விளாடலாம்.